Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
உடலும் உள்ளமும் உறுதி பெற ஆசனமே நம் ஆரோக்கியம்.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. சாய் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, நம்ம எளிமையான யோகாசனங்கள், உடல் மன ஆரோக்கியத்திற்கு உகந்த ஆசனங்களை பார்த்துட்டு வரோம். பத்மாசன வரிசையிலேயே நம்ம ஒரு சில ஆசனங்களை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நம்ம அதே மாதிரி பத்மாசன வரிசையில் பத்மலோலாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து கொண்டு, நமக்கு நிறைய ஸ்பேஸ்லாம் வேண்டாம், நிறைய எக்யூப்மெண்ட் வேண்டாம். இந்த ஆசனம் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து லட்சக்கணக்கான நம்ம வந்து பொருட்கள் வாங்கணும், எக்யூப்மெண்ட் வச்சு தான் அந்த யோகாசனங்கள் பண்ணணும். எதுவுமே இல்லை. நம்ம உடலை வைத்து நம்ம இருக்கக்கூடிய இடத்திலேயே பத்மாசனத்திலேயே எவ்வளவு ஆசனங்கள் பார்த்துருக்கோம் பாருங்கள். அப்போ நமக்கு ஒரு சின்ன இடம் போகிறோம், மிகப்பெரிய இடம் கூட தேவையில்லை. மனம் மட்டும்தான் நமக்கு ஆரோக்கியத்தின் மீது லயிக்க வேண்டும். யாரெல்லாம் ஆரோக்கியமாக வாழணும்னு நினைக்கின்றீர்களோ இந்த ஆசனங்களை நிதானமாக பயிற்சி பண்ணுங்க. நிச்சயமாக உடல் ஆரோக்கியத்தோடு வாழ முடியும். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பத்ம லோலாசனம். அதாவது ஊஞ்சல்னு சொல்கிற பாருங்க, வாழ்க்கையில் எல்லா மனிதர்களும் பறக்கிறாங்க. அதாவது பணத்திற்காக பறக்கின்றோம், புகழிற்காக பறக்கின்றோம், பல வகையான செயல்களுக்காக நம்ம வந்து பறந்து வாழ்க்கையில் மிக சுறுசுறுப்போடு ஒரு பதட்டத்தோடு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இருக்கின்றோம். முதல்ல நம்ம எதுக்கு பறக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்திற்காக பறக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த லோலம் அப்படிங்கிறது ஊஞ்சல், உடலை ஒரு ஊஞ்சல் போல் லைட்டாக மேலே தூக்குறோம். இந்த ஆசனத்தில் பார்த்தீங்கன்னா கைகள் கால்கள் இரண்டுக்குமே முழுமையான ஒரு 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 பயிற்சியை கொடுக்குறோம். நம்முடைய கைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறுகுடலுடைய வெளிப்பகுதி தான் கைகள். நம்முடைய கால்கள் எடுத்துட்டிங்கன்னா பெருங்குடலுடைய வெளிப்பகுதி தான் கால்கள். இப்போ கை வலி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொதுவாக கை வலிக்குதுன்னா நம்ம உடம்புல சிறுகுடலினுடைய இயக்கம் ஒழுங்காக இல்லைன்னு அர்த்தம். இது வந்து யோக சாஸ்திரத்தின்படி நான் கூறுவது. அப்போ உங்களுக்கு கைவலி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அஜீரண கோளாறு இருக்கும். அப்போ அந்த சிறுகுடலினுடைய இயக்கத்தை நன்றாக இயங்க செய்வதற்குரிய இந்த ஆசனத்தை எடுத்துட்டிங்கன்னா அந்த கைவலியெல்லாம் போயிடும். அதே போல் பார்த்திங்கன்னா கால் வலி வரும்பொழுது பார்த்திங்கன்னா உடம்புல வாதத்தினுடைய தன்மை, பெருங்குடலில் அதனுடைய இயக்கம் சரியாக இல்லை. அப்போ இந்த பத்மலோலாசனம் கைகளையும் கால்களையும் நன்றாக ஒரு அழுத்தம் கொடுத்து அப்படி ஊஞ்சல் போல் லேசாக உயர்த்துகின்ற பொழுது உள்ளுறுப்புகள் இதை சார்ந்த சிறுகுடல் நன்றாக இயங்கும், பெருங்குடல் நன்றாக இயங்கும். எதற்காக நம்ம நேயர்களுக்கு இதை விளக்கமாக கூறுறோம் அப்படின்னா, ஒரு ஆசனம் எப்படி நமக்கு உண்மையான பலனை கொடுக்கின்றது விஞ்ஞானபூர்வமாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஒவ்வொருவருக்குமே இந்த ஆசனம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை வந்துவிடும். அப்போ நாம் என்ன பண்ணுறோம், அஜீரண கோளாறுனா அதுக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்றோம், வயிற்று வலினா ஒரு மாத்திரை சாப்பிட்றோம். ஒவ்வொரு மாத்திரைக்கும் ஒரு பக்க விளைவு இருக்கின்றது. அது ஆங்கில மருத்துவரே சொல்லுவாங்க, ஆமாம் இந்த மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா இதுக்கு ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கும், அதுக்கு ஒரு மாற்று மாத்திரை.
இப்படி நம்ம வாழ்க்கை மாத்திரையோடு போகக்கூடாது. நாம் முதிரைகளை பண்ணணும், எளிமையான யோகா பண்ணணும். பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கை வளமாக இருக்கும். இவ்வளவு அற்புத ஆற்றல் மகிந்த ஒரு அருமையான ஒரு கலை நம்ம கையில் இருக்கும் பொழுது நமது உடலை பயன்படுத்தியே நம்ம வாழ்க்கையை வளமாக்கிக்கிடலாம். இந்த ஆசனம் இதற்கு மேலே என்ன ஒரு பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோள்பட்டை வலியை நீக்குகின்றது, கழுத்து வலியை நீக்குகின்றது. இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வலது பக்கம் இல்லைன்னா இடது பக்கம் அந்த தோள்பட்டை லைட்டாக இறங்கி இருக்கும். அப்போ அவங்களுடைய வலது பகுதி ஒரு வலி இருக்கும், இல்லைன்னா இடது பகுதியில் வலி இருக்கும். நமது செப்பலை வச்சே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் போடக்கூடிய செருப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று வலது கால் செருப்பு அதிகமாக தேயும், சில நபர்களுக்கு இடது கால் செருப்பு மட்டும் அதிகமாக தேயும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பக்கம் அதிகமாக வலு கொடுத்துருக்குறோம், இன்னொரு பக்கம் அதிகமான வலு கொடுக்கல. ரெண்டுமே சமமாக இருக்கணும். அப்போ இந்த பத்ம லோலாசனம் செய்யும் பொழுது அந்த உடலில் ஒரு சமமான ஒரு எடையை வலது பக்கத்துக்கும் இடது பக்கத்துக்கும் கொடுக்கின்றது. எப்படி அமரணும் அப்படிங்கிறத கற்றுக்கிடணும், நிமிர்ந்து உட்கார கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கிடணும். நடக்கின்ற பொழுது வலப்பக்கம் இடப்பக்கம் ரெண்டுக்கும் சரியான அளவு ஒரு பேலன்ஸான வெயிட் நம்ம கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படணும். ஸோ இது எல்லாமே, இந்த குறைபாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆசனத்தில் நமக்கு தீர்வு கிடைக்கின்றது. அப்போ இந்த ஆசனங்களை காலை மாலை இரண்டு வேளையுமே வெறும் வயிற்றில் நீங்கள் செய்வதற்கு, இந்த ஆசனம் செய்வதற்கு எடுக்கக்கூடிய நேரம் 2 நிமிடங்கள் தான். ஆனால் 2 நிமிடத்தில் உடலுக்குள் இவ்வளவு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இப்போ சில பள்ளி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பு இல்லாமல் மந்தமாக இருப்பாங்க. என்ன ஒரு மாத்திரைகள், என்ன ஒரு அவங்களுக்கு சத்தான வகைகள் கொடுத்தால் கூட உடலிலும் மனதிலும் சுறுசுறுப்பு இல்லை. அப்படிப்பட்டவர்கள் இந்த ஆசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா மிக சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். ஸோ இவ்வளவு அற்புத பலன்களை தருகின்ற இந்த பத்மலோல ஆசனம், இதனுடைய செயல்முறை விளக்கத்தை இப்பொழுது தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ பத்மலோலாசனம் அதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். யோகாசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து அமர்ந்து கொள்ள வேண்டும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். மன ஒருநிலைப்பாட்டோடு ஆசனங்களை நிதானமாக பயிற்சி பண்ணணும். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இதுவும் பத்மாசனத்திலிருந்து தான் ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க. முதல்ல வலது காலை பொறுமையாக நீட்டிக்கொள்ளுங்கள், நிதானமாக. அடுத்த காலையும் பொறுமையாக நீட்டிக்கோங்க. முதுகெலும்பு நேராக வைத்துக்கோங்க. மூச்சோட்டத்தை சரி செய்து கொள்ளுங்கள். இப்போ பொறுமையாக ஒரு காலை மடித்துக் கொள்ளுங்கள். அடுத்த காலையும் பொறுமையாக மடிச்சுக்கோங்க. இது பத்மாசன நிலை. ரெண்டு கைகளையும் பக்கவாட்டில் வச்சுருக்கிறாங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். ஒரு இன்ச்சு ரைஸ் பண்ணாலே போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்முடைய உடல் பளு, நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா வெயிட்டுமே வலது கை இடது கை அதை வச்சு தான் நம்ம ப்ரெஷரைஸ் பண்ணுறோம். இந்த கை விரல்களுக்குள்ள தான் சக்தி நாளங்கள் இருக்கின்றன.
அப்போ அந்த கை விரலில் நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா உள்ளுறுப்புகளுடைய சக்தி நாளங்களும் கையில் இருக்குது. அப்போ அந்த கைகளை ப்ரெஸ் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய இதயம், கல்லீரல், மண்ணீரல், கணையம், சிறுநீரகம் அனைத்து உறுப்புகளுக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதற்கு இந்த ஆசனம் பயன்படுகின்றது. இப்போ மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக செய்து காமிக்க போகிறாங்க. முதல்ல பத்மாசனத்தில் உட்காந்துருக்காங்க. கை இந்த மாதிரி சின்முத்திரை வச்சுக்கோங்க. மூச்சோட்டத்தை சரிப்படுத்திக்கோங்க. ஒரு 10 வினாடிகள் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இப்போ மெதுவாக ரெண்டு கையையும் பொறுமையாக பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை சின்முத்திரையில் வச்சுக்கோங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. நேர்களே, பத்மாசன வரிசையில் மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது பத்ம லோலாசனம். ஊஞ்சல், அந்த ஊஞ்சல் போல் உடலை நம்ம வளைக்கின்றோம். இது பள்ளி மாணவ செல்வங்களுக்கு மிக எளிமையாக வந்துடும். எதற்காக நான் மாணவ செல்வங்களை அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு சிறுவர்கள், நாளைக்கு அவர்கள் பெரியவர்கள், மறுநாள் இந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவர்களே மாணவ செல்வங்கள் தான். அப்போ மாணவ செல்வங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வேணும், நல்ல எண்ணங்கள் வேண்டும். அந்த நல்ல எண்ணம் எப்பொழுது வரும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய சிறுகுடல் பெருங்குடலில் கழிவுகள் தங்கக்கூடாது. குடல் சுத்தமாக இருந்தால்தான் மனம் சுத்தமாக இருக்கும். இன்றைக்கு ஒரு சில பள்ளி மாணவ செல்வங்கள் பார்த்தீங்கன்னா திசை மாறி செல்லக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. என்ன காரணம்னா, அவங்களுடைய உடலுக்குள் இருக்கக்கூடிய குடலில் அசுத்தங்கள் தங்குகின்ற காரணத்தினால் தான் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதை தெரியாமலேயே செய்கின்றார்கள். அப்போ நம்ம படிக்கக்கூடிய பள்ளி மாணவங்களுக்கு இந்த ஆசனத்தை கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுடைய சிறுகுடல் இயக்கம் நன்றாக இருக்கும், பெருங்குடல் இயக்கம் நன்றாக இருக்கும், நல்ல ஒரு நேர்முகமான எண்ணங்களோடு வாழக்கூடிய நிலை கிடைக்கும், சுறுசுறுப்பு இருக்கும். நம்ம உடம்புல 3 குணங்கள் இருக்குது: ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம். இந்த தமோகுணம் அப்படிங்கிறது மட்டமான அதிர்வலைகள், சோம்பலாக இருப்பாங்க, எதிர்மறை எண்ணத்தோடு இருப்பாங்க. இந்த 3 வகையான அதிர்வலைகளும், ரஜோகுணம் நல்ல அதிர்வலைகள், சத்துவகுணம் மிகச்சிறந்த அதிர்வலைகள், எல்லோரையும் மதிப்பாங்க, அன்பாக இருப்பாங்க. இந்த ஆசனம் யாரெல்லாம் பயிற்சி செய்கின்றார்களோ உங்கள் உடலில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை நீக்கிவிடுகின்றன. தமோகுண எண்ணத்தை, அதிர்வலைகளை நீக்கிறோம். ஒவ்வொரு செல்களிலும் அந்த அதிர்வலைகள் இருக்கின்றது. அப்போ யாரெல்லாம் யோகாசனங்கள் பயிற்சி செய்கின்றார்களோ அவர்கள் அனைவருமே நேர்முகமான எண்ணங்களோடு வாழக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை இந்த ஆசனம் கொடுக்கின்றது. அதேபோல் கைவலியை நீக்கக்கூடியது, மூட்டு வலி நீக்கக்கூடியது, கால் வலி நீக்கக்கூடியது, நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 100 வயது ஆனவங்களுக்கு தான் அந்த நர்வ்ஸ் வீக்னஸ்ன்னு சொல்கிற பாருங்க, ஒரு டம்ளர் கொடுத்தாங்கன்னா ஒரு நடுக்கம் ஏற்படும். இப்போ பார்த்தோம்னா 15 வயதில் கூட அவங்களுக்கு நர்வ்ஸ் வீக்னஸ் ஏற்படுது. காரணம் மன அழுத்தம், வாழ்க்கையில் ஒழுங்காக பசிக்கின்ற பொழுது சாப்பிடாத ஒரு நிலை, எந்த ஒரு உடற்பயிற்சியும் எடுக்காத ஒரு நிலை, இந்த கவலை, டென்ஷன், கோபம் எல்லாம் சேர்ந்து நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்படுகின்றன. அப்போ இந்த ஒரு ஆசனம் நரம்பு மண்டலத்தை நன்றாக இயங்க செய்கின்றது, கை வலியை நீக்கக்கூடியது, கால் வலியை நீக்கக்கூடியது, நம் உடம்பிற்குள் இருக்கக்கூடிய சிறுகுடல் பெருங்குடலில் கழிவுகள் தங்காமல் வளமாக வாழச் செய்யக்கூடிய அற்புதமான ஆசனம். இந்த ஆசனங்களை காலை மாலை 2 வேளையும் பயிலுங்கள். குறிப்பாக இதை பார்க்கக்கூடிய பெற்றோர்கள் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த ஆசனத்தை முறைப்படி பயிற்றுவித்து ஒவ்வொருவரும் வளமாக நலமாக வாழ்வதற்குரிய ஒரு உதவியை செய்யுங்கள். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். நாளை இதைவிட ஒரு எளிமையான ஆசனம், அதனுடைய செயல்முறை விளக்கத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.